மழுக்குப்பாறை அதிரப்பள்ளி சாலையில் பழுதாகி நின்ற சுற்றுலா பயணி வாகனத்தை காட்டு யானைகள் உடைத்து சேதப்படுத்திய வீடியோ சமூக வலைதளங்களில் வைரல். கேரள மாநிலம் சாலக்குடி அடுத்துள்ள அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி பகுதிக்கு அதிக சுற்றுலா பயணிகள் வந்து செல்கின்றனர். இந்நிலையில் மழுக்குப்பாறை அதிரப்பள்ளி சாலையில் அடிக்கடி காட்டு யானைகள் நடமாட்டம் இருக்கும். காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை அப்பகுதியில் வாகனங்கள் செல்ல கேரள வனத்துறையினர் அனுமதித்துள்ளனர். வனவிலங்குகள் பகல் நேரத்தில் சாலையில் நடந்து வாகனங்களை அச்சுறுத்தி வருகின்றன. இந்நிலையில் நேற்று மாலை அங்கமாலி பகுதியில் இருந்து வால்பாறைக்கு இரண்டு கார்களில் சுற்றுலா பயணிகள் வந்துள்ளனர். அவர்கள் வனப்பகுதியில் வாட்ச் மரம் என்ற இடத்தில் சுற்றுலா பயணிகள் வந்த ஒரு கார் பழுதாகி நின்றது. அதை சரி செய்வதற்காக மற்றொரு காரில் ஏறி சாலக்குடி பகுதிக்கு சென்று மெக்கானிக்கை அழைத்து வந்துள்ளனர். கார் நிறுத்தி வைத்திருந்த இடத்தில் வந்து பார்க்கும் பொழுது சுமார் ஐந்து யானைகளின் கூட்டம் காரை உடைத்து சேதப்படுத்தி காரை தலைகீழாக புரட்டி காரை உடைத்து சேதப்படுத்தியது. இதை பார்த்து சுற்றுலா பயணிகள் அதிர்ச்சியடைந்து சென்றனர். பின்பு வனத்துறையினருக்கு தகவல் அளித்து வனத்துறையினர் அப்பகுதிக்கு விரைந்து வந்து யானைகளை விரட்டி காரை எடுத்து சென்றனர். பழுதாகி நின்ற காரை யானை தாக்கிய வீடியோ தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.